இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்பவே அருமையான கதையை தான் பார்க்க போறோம். இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்றைய நாள் வீடே ஆரவாரமாகவும் பரபரப்பாகவும் இருந்தது. அந்த நாளை எண்ணிய நான், இவையெல்லாம் முடிந்து போன அழகான தருணங்கள். இந்த நினைவுகளுக்குள்ளேயே நாங்கள் அனைவரும் அந்த நாளில் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தோம் என்று அந்த நாளை என்னை நினைக்க வைத்தது. அன்று அக்டோபர் எட்டு மாலை ஆறு மணி. எப்பொழுதும் போல் அமைதியாக இருக்கும் அப்பா அன்றோ என்னை அழைத்தார். அம்மா, உன் அண்ணனுக்கு இதுவரைக்கும் எதுவுமே செஞ்சது இல்லை. இன்னைக்கு அவனோட பிறந்த நாள். நானே போய் கேக்கெல்லாம் வாங்கி வச்சேன்னு தெரிஞ்சா கண்டிப்பா சந்தோஷப்படுவான். என்னன்னு தெரியல, என்னை பார்த்தாலே அவன் சரியா பேச மாட்டான். ஏதாவது வேணுமான்னு கேட்டாலும் எனக்கு வேண்டாம், தங்கச்சிகளுக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிடுவான் என்று கூறினார். அந்த ஒரு நொடி என்னோட அண்ணன் எப்பவுமே பெஸ்ட் இல்லை என்று நினைத்ததும் கண்ணீர் மல்க அப்பாவை பார்த்தேன். அவனோட அந்த ரெண்டு கூட்டாளி கிட்ட சொல்லியாச்சா, கனகேஷ் அப்புறம் பிரகாஷ், இவங்க இல்லைன்னா அப்புறம் அவனுக்கு ஒரு கை உடஞ்ச மாதிரி ஆயிடும். ஏன்னா அவன் கால் இனிமேல் இப்படித்தான் இருக்குன்னு தெரிஞ்சும் ஆறுதலுக்கு கூட்டாளிங்க இல்லாம போன நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தானே சின்ன வயசுல கூடவே இருந்து பார்த்துக்கிட்டாங்க என்று வினவினார். ஆம், தனது பத்து வயதில் ஒரு விபத்தில் அண்ணனுடைய வலது கால் இனிமேல் வளைந்துதான் இருக்கும் என்று டாக்டர் கூறினார். அதை அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களிடம் கூறி அவன் வாழ்க்கை என்ன ஆகப் போகுதோ என்று அண்ணனை பற்றி நினைத்து கவலைப்படுவார். அதனால் அண்ணன் நடப்பதை பார்க்கும் போதெல்லாம் என் நெஞ்சம் பாரமாகவே இருக்கும். அவ்வாறு ஒரு நாள், நான் இந்த வீட்டிற்கு மூத்த பிள்ளை, நான் தான் எல்லாமே பார்த்துக்கணும். இந்த வேலை இல்லைன்னா என்ன, அடுத்த வேலை பார்த்துக்கலாம். கால் தான் இப்படி இருக்கு, ஆனா என் மனசுல தெம்பு இருக்கு. அதனால எனக்கு கிடைக்கிற வேலையில சேர்ந்து நான் நல்லா உழைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்ப்பா என்று கூறி அவ்வேலையில் சேர்ந்து தனது இருபத்தாறு வயது வரையிலும் உழைத்து வந்தான். இலக்கியா, நானும் பார்க்குறேன், இது வரைக்கும் நீ உன் அண்ணன்கிட்ட பேசவே இல்லை. என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ? அந்த பிரச்சனையை இன்னும் மனசுல வச்சிட்டு இருக்கியா? உன் அண்ணன் தான் மனசிறங்கி வரல, நீயாச்சும் மனசிறங்கி வரலாம்ல. எப்போதான் போய் பேச போற? பேசாம இருக்காத சரியா என்று அப்பா அதட்டினார். என் மௌனத்திற்கு மறுபுறம் என்ன பேசுவது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தேன். அப்பா அன்று அதட்டிய போதே என் அண்ணனிடம் நான் போய் பேசியிருக்கலாம். என் தவறுதான். இலக்கியா, உன் அண்ணன் நான் சொல்றேன், சொன்னா கேளு சரியா? அவன் சரியில்லை. எத்தனை தடவை தான் உன்கிட்ட சொல்றது? என்னதான் கூட்டாளியா இருந்தாலும் ஒரு அளவாதான் பழகணும். அவன் ஆம்பளை பையன், நீ ரொம்ப அவன் கூட பழகுற, எப்ப பாரு போனும் கையுமா தான் இருக்க என்று சத்தம் போட்டான் அண்ணன். அண்ணா, அவன் என்னோட ஃப்ரெண்டு, அவன் எப்படின்னு எனக்கு தெரியாதா? உன் வேலை என்னமோ அதை பாரு. சும்மா என் விஷயத்துல நீ மூக்க நுழைக்காத. எதுக்கு என்னோட விஷயத்த அம்மாட்ட போய் சொல்ற என்றேன். என்ன நீ ரொம்ப கூட கூட பேசுற, எவனோ ஒருத்தன் ஃப்ரெண்டுன்னு என்கிட்ட இப்படி வாயடிக்கிற என்று கேட்டுக்கொண்டே பலார் என்று என் கன்னத்தில் அறைந்தான். கன்னம் பழுத்தது. அன்று நான் என் கையில் வைத்திருந்த போன் கீழே விழுந்து உடைந்தது. இன்று வரையிலும் நான் வேறொரு புதிய போனை வாங்கவில்லை. அறிவு இருக்கா உனக்கு? நீ யார் என் விஷயத்துல தலையிடுறதுக்கு? என் போனை வேற இப்ப உடைச்சிட்ட, சந்தோஷமா உனக்கு? எங்கேயாவது போயிடு, என் கண்ணு முன்னாடி நிக்காத, போ இங்கிருந்து என்று திட்டி தீர்த்தேன். அன்று என்னவோ நான் மனம் புண்படும்படி பேசியதால் தான் இன்று வரையிலும் என்னிடம் பேசாமல் இருந்தான். நான் பேசுறதுக்கு ரெடியாதான் இருக்கேன்பா, அண்ணன் தான் நான் பேசுனதை மனசுல வச்சுக்கிட்டு இன்னமும் என்கிட்ட பேசாம இருக்கு போல. ஆனா கண்டிப்பா நான் இன்னைக்கு பேசிடுவேன்ப்பா என்று கூறினேன். சரி வரட்டும் பேசிக்கலாம் என்று என் தோளை தட்டியவாறு என்னை சமாதானப்படுத்தினார். சில நேரங்களில் அண்ணன் வேலை செய்யும் இடத்தில் இருக்கும்போது அம்மாவின் போனை எடுத்து அண்ணனிடம் பேசுவதற்கு முயற்சித்தாலும் அன்று பேசிய வார்த்தைகளை நினைத்து நினைத்து தடுமாறி நின்றதுதான் மிச்சம். அன்று இரவு வேலை முடிந்து அண்ணன் வீட்டிற்கு வந்தான். சர்ப்ரைஸ் என்று வீடே அண்ணனை வரவேற்றது. அதிர்ச்சியிலும் ஆனந்தத்திலும் அவன் மூழ்கியிருந்ததை நாங்கள் அனைவரும் பார்த்தோம். அப்பாவும் அம்மாவும் அண்ணனுக்கு பிடித்த சட்டையை வாங்கி வைத்திருந்தார்கள். ஹம் என்னமோ தெரியல, அன்னைக்கு தான் அண்ணனோட பிறந்த நாளை பெருசா செய்யணும்னு இருந்துச்சு போல. என் அண்ணனிடம் அது போல நிறைய சட்டைகள் இருந்தன. நானும் என் அக்காவும் அடிக்கடி அதை போட்டுக்கொண்டு அண்ணனை போல் அம்மாவிடம் நடித்து காட்டுவது வழக்கம். அம்மாவும் அதை பார்த்து சில நேரங்களில் சிரித்து ரசிப்பார். என்னிடமோ பேசவில்லை. அன்று என் அண்ணன் வீட்டிற்கு வந்திருந்த எல்லாரிடமும் பேசி மகிழ்ந்தான். என்னிடமோ அவன் பேசவில்லை. நான் பேச முன்வந்தும் என் மனதில் ஒரு தயக்கம். அன்று நடந்த காட்சிகள் என் கண் முன் வந்தது. ஒரு கட்டத்தில் பேச வாய்ப்பு கிடைத்தது. அவனிடம் சென்று நின்றேன். அண்ணா என்று நான் கூப்பிட்டேன். அவன் பார்த்த பார்வையிலேயே தெரிந்தது அவன் இன்னும் என் மேல் கோபத்துடன் தான் இருக்கிறான் என்று. அம்மாவிடம் ஓடிச் சென்று, அம்மா, அண்ணன் இன்னும் என் மேல் கோபத்தில் தான் இருக்கிறான் என்று கூறி கவலைப்பட்டேன். சரி விடு, எங்க போயிட போறான், இங்க தானே இருப்பான், நான் அப்புறம் அவன்கிட்ட பேசிக்கிறேன் என்று எனக்கு ஆறுதல் கூறினார். ஆனால் வீட்டில் நடக்கும் வேலைகளையும் வந்தவர்களையும் மும்முரமாக பார்த்து கொண்டிருக்கும் வேளையில் அம்மா அண்ணனிடம் இதை பற்றி எதுவும் பேசவே இல்லை. அப்பா எவ்வளவோ முயன்று பார்த்தும் வேண்டாம் என்று மட்டுமே அவனின் வாயிலிருந்து வந்ததே தவிர சரி நான் பேசுகிறேன் என்று வார்த்தை வரவில்லை. போயிட்டு வருகிறேன் என்று சென்று விட்டான். அண்ணன் தான் வேலை செய்யும் இடத்திலேயே தன் நண்பர்களோடு தங்குவதாக தன் துணிமணிகளை எல்லாம் எடுத்து சென்று விட்டான். இப்படி ஒரு புறம் அம்மாவின் மடியில் தலை சாய்த்து படுத்து கனவுலகில் போன வருட அக்டோபரில் என்னெல்லாம் நடந்தது என்று நினைத்து பார்க்க என்னை அறியாமலேயே கண்களிலிருந்து நீர் குடம் குடமாக வழிந்தது. திடீரென்று வீடெல்லாம் அலறல் சத்தம். ஐயோ இறைவா, இப்படி உன்னை பார்க்கவா நான் உன்னை தவம் இருந்து பெத்தேன்? கடவுளே, இந்த அம்மாவை விட்டுட்டு போறியேடா, உன்னை கூட்டிட்டு போக வண்டியெல்லாம் வந்துருச்சு என்ற அம்மாவின் அலறல். மறுபக்கம், போன வருஷம் எப்படிலாம் சந்தோஷமா இருந்தோம், இப்படி உன் பிறந்த நாள் அன்னைக்கேவா உனக்கு இப்படி நடக்கணும் என்று அப்பாவின் கதறல். திடுக்கிட்டு எழுந்தேன். கற்பனையிலிருந்து கண் விழித்து பார்த்தேன். இவ்வளவு நேரம் அம்மாவின் மடியில் படுத்து ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தேன் என்ற குழப்பத்தோடு இருந்தேன். இப்பொழுதுதான் சுயநினைவுக்கு வந்திருக்கிறேன். இன்று அதே அக்டோபர், அண்ணனின் பிறந்தநாள் இன்று. ஆனால் அண்ணனோ சவப்பெட்டியில். கண்ணீரை அடக்கி வைக்க முடியவில்லை. கூட பிறந்த அண்ணனாச்சே, எப்படி அழாமல் இருப்பது? ஆறு போல் ஓடின. இரண்டு நாட்களாக அண்ணனுக்கு காய்ச்சல் இருந்திருக்கிறது. அதை யாரிடமும் அவன் சொல்லாமல் வேலைக்கு சென்று வந்து கொண்டிருந்தான். முதல் நாள் இரவு அண்ணனுக்கு வலிப்பு வந்து மருத்துவமனையில் சேர்த்தார்கள். இன்று அக்டோபர் எட்டு விடியற்காலையில் சரியாக நான்கு மணி அளவில் அப்பாவின் கைபேசி அலறியது. அண்ணனை மருத்துவமனையில் சென்று பார்த்துவிட்டு வருகிறேன் என்று கூறி சென்ற அப்பா அன்று மரண செய்தியைத்தான் கொண்டு வந்தார். நம்ம சதீஷ் நம்ம சதீஷ் எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டான் என்று கதறினார் என் அப்பா. ஐயோ, என்ன சொல்றீங்கப்பா என்ற அதிர்ச்சியில் நான். கடவுளுக்கு அண்ணனை மிகவும் பிடித்து விட்டதால் என்னமோ சீக்கிரமாகவே அவனை அழைத்து சென்று விட்டார். அழுது அழுது கண்களெல்லாம் சோகங்களில் கனத்து போய் அம்மாவின் மடியில் அரை மயக்கத்தில் சாய்ந்து கிடந்தேன். அம்மா, அண்ணாவை நல்லபடியா அனுப்பணும்ல, அவரோட கூட பிறந்தவங்கெல்லாம் இறுதி சடங்குக்கு ரெடியாவுங்க என்று ஐயர் கூற மனதை கல்லாக்கி கொண்டு தயாரானேன். பின்புறத்திலிருந்து ஒரு குரல். திரும்பி பார்த்தேன். வேறு யாரும் இல்லை, அது என் அண்ணனின் நண்பன் பிரகாஷ் அண்ணன். இலக்கியா, இது உன் அண்ணன் உன்கிட்ட கொடுக்க சொன்னது, இந்தா பிடி என்று கொடுத்தார். அதனை திறந்து பார்த்தேன். அந்த பையினுள் I am sorry என்று எழுதப்பட்டிருந்தது. கூடவே ஒரு புதிய போனும் இருந்தது. எந்த போனுக்காக சண்டை போட்டு பேசாமல் போனேனோ அதற்கு மாற்றாக வேறொரு போனை வாங்கி கொடுத்த அண்ணனுக்கு இனி நான் என்ன செய்ய முடியும்? நினைத்தாலும் திரும்ப கூட பெறாத இந்த உறவு. கண்களில் வழியும் என் கண்ணீர் துளிகளாலே அண்ணனின் இந்த வாழ்க்கையின் இறுதி நாள் முடிந்தது. சதீஷ் தான் அந்த குடும்பத்தோட மூத்த பையன். ஆனால் அவனுக்கு காலில் கொஞ்சம் குறைபாடு இருந்தது. இருந்தாலும் தன்னம்பிக்கையோட வேலைக்கு போனான். ஒரு முறை சதீஷுக்கும் அவன் தங்கச்சிக்கும் ஒரு சின்ன சண்டை வந்திருக்கு. அதில் தெரியாமல் அவளோட ஃபோன் உடஞ்சிருச்சு. அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டையாகி பேசாமல் போயிட்டாங்க. அவங்க அப்பா அம்மாவும் அந்த பொண்ணுக்கிட்ட பேசு பேசுன்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. நான் அப்புறம் பேசுகிறேன் அப்புறம் பேசுகிறேன்னு இவளும் தள்ளி போட்டுக்கிட்டே போயிருக்கா. சதீஷ்கிட்டையும் சொல்கிறாங்க பேச சொல்லி, அவனும் பேச மறுத்திருக்கான். இந்த பொண்ணுக்கு பேசணும்னு ஆசை இருந்தாலும் சரி அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு ஏதோ மனசுக்குள்ள ஒரு நெருடல், அதனால அவ பேசலை. சதீஷுக்கு பிறந்தநாள் வந்திருக்கு. அந்த டைமில் எல்லாரும் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க.
அப்போ எப்படியாவது அண்ணன்கிட்ட பேசணும்னு நினச்சிருக்கா. ஆனால் ஏதோ ஒரு நெருடலால் அவளால் பேச முடியல. அவங்க அண்ணன்கிட்டையும் சொல்கிறாங்க தங்கச்சிக்கிட்ட பேசுகிறா அப்படின்னு. ஆனால் அவனும் அவன் தங்கச்சிக்கிட்ட பேசலை. மறு வருஷம் அவன் பிறந்தநாள் அன்னைக்கு அவன் உயிர் அவனை விட்டு போயிடுச்சு. இப்போ அந்த பொண்ணு ஐயோ நம்ம அண்ணன்கிட்ட பேசாமல் போயிட்டோமேன்னு அதை நினச்சி நினச்சே ரொம்ப வேதனைப்பட்டு அழுகுறாங்க. ஆனால் அவங்க அண்ணன் சாகிறதுக்கு முன்னாடி ஒரு புது ஃபோன் அவன் தங்கச்சிக்காக வாங்கியிருக்கான். அது மட்டும் இல்லை, தான் பேசாமல் போனதுக்கு சாரின்னும் அந்த ஃபோனோட சேர்த்து எழுதி வச்சிருக்கான். இதையெல்லாம் பார்த்து அந்த பொண்ணு ரொம்ப வேதனைப்படுது. ஐயோ உடஞ்ச ஃபோனுக்கு பதிலாக எனக்கு புது ஃபோன் கிடச்சிருச்சு, ஆனால் கடைசி வரைக்கும் உங்ககிட்ட நான் பேசவே இல்லையே அப்படின்னு இந்த பொண்ணு நினச்சி நினச்சி கதறி அழுகுறாங்க. வாழ்க்கை ரொம்ப சின்னதுங்க, எப்போ என்ன நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதனால நமக்குள்ள இருக்கிற கோபம், விரோதம், ஈகோ இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு படி கீழே இறங்கி வந்தா எந்த தப்பும் இல்லை. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.